நேயர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வரப்போகும் ஆண்டில் நமக்கு பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்ன ஒவ்வொரு மாதத்திலும் என்னென்ன தேதிகளில் நம்மளுடைய அந்த தேதிகளை அறிந்து அந்த தேதிகளில் நம்மளுடைய காரிய முயற்சிகளோ பண முதலீடோ எதிர்பார்ப்போ எதை இருந்தாலும் நமக்கு சாதகமாக அமையும் என்பதை ஒரு பட்டியலிட்டு அதை இப்போது உங்க இர இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டும் உங்க ராசியும் பணம் காரியம் கைகூடும் தேதிகள் அப்படிங்கிறத நான் இப்ப பேச போறேன். பொதுவாகவே பணம் நம்ம கை கொள்வதற்கு முதல்ல மகா கணபதியை, சித்தி புத்தி மகா கணபதியை வணங்க வேண்டும். பின் ஐஸ்வர்ய முருகப்பெருமானையும் வணங்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக சிவன்ல வந்து நம்ம பார்க்கின்ற பொழுது சொர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்க வேண்டும். சொர்ணாகர்ஷண பைரவர், தாமரை படுத்திருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் பைரவி துர்க்கையை வணங்க வேண்டும். பிறகு மகாவிஷ்ணு மகாலட்சுமியை வணங்க வேண்டும். வித்தைகளுக்கு அதிபதியாகிய சரஸ்வதியையும் வணங்க வேண்டும். அஷ்டலட்சுமியையும் பூஜிக்க வேண்டும். அதில் எந்த மாற்றங்களும் கிடையாது. இவைகளெல்லாம் நாம் வணங்கினால் கண்டிப்பாக நமக்கு பணம் பொருள் காரியங்கள் கைகூட பெறுவீர்கள். அப்படிப்பட்ட பணம் பெரிய காரியங்களுக்கு பல பாடல்கள் இருக்கின்றன. பொதுவாக பணம் வருவதற்கு அஷ்டலட்சுமியுடைய ஸ்லோகங்கள், மகாவிஷ்ணுடைய பாசுரங்கள், போற்றிகள், சிவபெருமான்ல வந்து தேவார திருப்பதிகங்கள்ல உங்களுக்கு ஞானசம்பந்தர் பெருமான் எழுதிய பணம் வரக்கூடிய செல்வம் தரும் பதிகங்கள் மற்றும் சிவபுராணம், பன்னிரு திருமுறைகள். அதற்கு அடுத்ததாக சொன்னால் சொல்ல தனம் வரக்கூடிய அஷ்டகம்னு ஒன்று இருக்கு. தனம் தரும் வயலு தளர்வு தளர்வில் தீர்ந்துவிடும் அப்படின்னு அது மாதிரி பணம் வரக்கூடிய அஷ்டகங்கள், வழிபாடுகள், மகாவிஷ்ணுடைய ஸ்லோகங்கள், பாசுரங்கள், இவைகள் எல்லாம் நாம் தினசரி படித்தால் அம்மனுடைய பாடல்களில் வந்து அபிராமி அந்தாதியில் நிறைய பாடல்கள் இருக்கு. லலிதாய் சகஸ்ரநாமம், இவைகளெல்லாம் நாம் பாராயணம் செய்தால் மகா கணபதியில வந்து உங்களுக்கு வழிபாடு வந்து சீதக்கலபதி செந்தாமரைப்பு பாதச்சிலம்பு பலவிசை பாட அந்த ஔவையார் எழுதிய அந்த பாடல்களை படிப்பதும், வளர்ச்சியை தரக்கூடிய ஸ்லோகங்களை படிப்பதும், முருகன் வழிபாடுகளில் கந்தசஷ்டி கவசம் ஒரு முறை இருந்தால் கூட கந்தகுரு கவசத்தை படிப்பதும், முருகனுடைய நவரத்தின மாலை படிப்பதும், இவைகள் எல்லாம் பணம் வரக்கூடிய அற்புதமான பரிகார ஸ்லோகங்களாகும். இவற்றையெல்லாம் நீங்கள் தினமும் பதினைந்து நிமிடங்களுக்கு குறையாமல், பதினைந்து நிமிடத்து இருபத்தி நாலு நிமிடம் பண்ணுவது மிகச் சிறப்பு. பதினைந்து நிமிடங்களுக்கு குறையாமல் நீங்கள் பாராயணம் செய்தால் கண்டிப்பாக பணம், முயற்சி, காரியம் அனைத்துமே வெற்றி பெறும். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் உங்க ராசிக்கு ஒவ்வொரு மாதமும் என்ன தேதிகளில் பண முயற்சி காரியம் கைகூடும் என்பதை இப்போது பார்ப்போம். மேசம்.
இப்போ மேசராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஜனவரி மாதம் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, பனிரெண்டு, பதிமூணு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று தேதிகள். பிப்ரவரி ஒன்று, ஒன்பது, பத்து, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகள். மார்ச் ஒன்று, எட்டு, ஒன்பது, பதினஞ்சு, பதினாறு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகள். ஏப்ரல் நான்கு, ஐந்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகள். மே மாதம் ஒன்று, இரண்டு, எட்டு, ஒன்பது, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தொம்போது, முப்பது தேதிகள். ஜூன் மாதம் நான்கு, ஐந்து, ஆறு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு இத்தேதிகள். ஜூலை மாதம் இரண்டு, மூன்று, பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தோரு தேதிகள். ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு தேதிகள். செப்டம்பர் மாதம் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, பதினஞ்சு, பதினாறு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. அக்டோபர் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, பன்னெண்டு, பதிமூணு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தோரு தேதிகள். நவம்பர் ஒன்று, ஒன்பது, பத்து, பதினஞ்சு, பதினாறு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. டிசம்பர் ஆறு, ஏழு, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு தேதிகள். இப்போது ரிஷபம். ரிஷபராசியை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஜனவரி மாதம் நான்கு, ஐந்து, ஆறு, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தோரு தேதிகள். பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று, பதினொன்று, பன்னெண்டு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தேழு, இருபத்தெட்டு. மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று, பத்து, பதினொன்று, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. ஏப்ரல் ஆறு, ஏழு, எட்டு, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு. மே மாதம் மூன்று, நான்கு, ஐந்து, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, முப்பத்தொன்று. ஜூன் மாதம் ஒன்று, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தேழு, இருபத்தெட்டு. ஜூலை நான்கு, ஐந்து, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு. ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. செப்டம்பர் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினேழு, பதினெட்டு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு. அக்டோபர் நான்கு ஐந்து ஆறு ஏழு பதினாலு பதினஞ்சு பதினாறு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று. நவம்பர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பதினொன்று பன்னெண்டு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தேழு இருபத்தெட்டு பத்தொம்போது முப்பது. டிசம்பர் ஒன்று எட்டு ஒன்பது பதினஞ்சு பதினாறு பதினேழு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு. மிதுன ராசிகள். மிதுன ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு ஜனவரி மாதம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பதினேழு பதினெட்டு இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகள். பிப்ரவரி இரண்டு மூன்று நான்கு ஐந்து பதிமூணு பதினாலு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. மார்ச் மாதம் இரண்டு மூன்று நான்கு ஐந்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு இருபது இருபத்தொன்று இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று. ஏப்ரல் ஒன்று ஒன்பது பத்து பதினாறு பதினேழு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு. மே ஆறு ஏழு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு. ஜூன் இரண்டு மூன்று பத்து பதினொன்று பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தொம்போது முப்பது. ஜூலை ஒன்று ஆறு ஏழு எட்டு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தேழு இருபத்தெட்டு. ஆகஸ்ட் மூன்று நான்கு ஐந்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தொன்று. செப்டம்பர் ஒன்று எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தேழு இருபத்தெட்டு. அக்டோபர் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பதினேழு பதினெட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. நவம்பர் இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு பதிமூணு பதினாலு இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தொம்போது முப்பது. டிசம்பர் ஒன்று இரண்டு மூன்று பத்து பதினொன்று பதினெட்டு பத்தொம்போது இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது. கடகராசியைச் சேர்ந்தவர்களுக்கு ஜனவரி மாதம் ஒன்று எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பத்தொம்போது இருபது இருபத்தேழு இருபத்தெட்டு. ரிச பிப்ரவரி மாதம் நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு பதினஞ்சு பதினாறு பதினேழு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. மார்ச் நான்கு ஐந்து ஆறு ஏழு பதினஞ்சு பதினாறு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தொன்று. ஏப்ரல் மாதம் ஒன்று இரண்டு மூன்று பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது. மே மாதம் எட்டு ஒன்பது பதினாறு பதினேழு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு. ஜூன் மாதம் நான்கு ஐந்து ஆறு பன்னெண்டு பதிமூணு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஜூலை மாதம் இரண்டு மூன்று ஒன்பது பத்து பதினொன்று பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று. ஆகஸ்ட் மாதம் ஆறு ஏழு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு. செப்டம்பர் மாதம் இரண்டு மூன்று பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தொம்போது முப்பது.
அக்டோபர் மாதம் ஒன்று எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பத்தொம்போது இருபது இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு. நவம்பர் மாதம் அஞ்சு ஆறு ஏழு எட்டு பதினஞ்சு பதினாறு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. டிசம்பர் மாதம் இரண்டு மூன்று நான்கு ஐந்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு இருபது இருபத்தொன்று இருபத்தொம்போது முப்பது முப்பத்தி ஒன்று. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இரண்டு மூன்று பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தொம்போது முப்பது. பிப்ரவரி மாதம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தஞ்சு இருபத்தாறு. மார்ச் மாதம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு. ஏப்ரல் மாதம் இரண்டு மூன்று நான்கு ஐந்து பதினாலு பதினஞ்சு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தொம்போது முப்பது. மே மாதம் ஒன்று இரண்டு பத்து பதினொன்று பன்னெண்டு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது. ஜூன் மாதம் ஏழு எட்டு ஒன்பது பதினாலு பதினஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு. ஜூலை மாதம் நான்கு ஐந்து பன்னெண்டு பதிமூணு இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஆகஸ்ட் மாதம் ஒன்று இரண்டு எட்டு ஒன்பது பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது. செப்டம்பர் மாதம் நான்கு ஐந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு இருபத்தஞ்சி இருபத்தாறு. அக்டோபர் மாதம் இரண்டு மூன்று பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தொம்போது முப்பது. நவம்பர் மாதம் ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தஞ்சி இருபத்தாறு. டிசம்பர் மாதம் நான்கு ஐந்து ஆறு ஏழு பதினஞ்சு பதினாறு பதினேழு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தி ஒன்று. கன்னிராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் நான்கு ஐந்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி முப்பத்தி ஒன்று. பிப்ரவரி ஒன்று ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தேழு இருபத்தெட்டு. மார்ச் ஒன்று எட்டு ஒன்பது பத்து பதினொன்று இருபது இருபத்தொன்று இருபத்தேழு இருபத்தெட்டு. ஏப்ரல் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு பதினாறு பதினேழு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. மே ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு இருபது இருபத்தொன்று இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று. ஜூன் மாதம் ஒன்று பத்து பதினொன்று பதினாறு பதினேழு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு. ஜூலை மாதம் ஆறு ஏழு எட்டு பதினாலு பதினஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு. ஆகஸ்ட் மாதம் மூன்று நான்கு ஐந்து பத்து பதினொன்று, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்று. செப்டம்பர் மாதம் ஒன்று, ஆறு, ஏழு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. அக்டோபர் மாதம் நான்கு, ஐந்து, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, முப்பத்தொன்று. நவம்பர் ஒன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. டிசம்பர் மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு. துளாராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் ஒன்று, ஆறு, ஏழு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தெட்டு. பிப்ரவரி இரண்டு, மூன்று, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. மார்ச் ரெண்டு, மூணு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது, முப்பது. ஏப்ரல் மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தஞ்சி, இருபத்தாறு. மே மாதம் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, பதினாறு, பதினேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, முப்பத்தொன்று. ஜூன் மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தேழு, எட்டு, இருபத்தொம்போது, முப்பது. ஜூலை மாதம் ஒன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. ஆகஸ்ட் மாதம் ஆறு, ஏழு, பன்னெண்டு, பதிமூணு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. செப்டம்பர் மாதம் இரண்டு, மூன்று, எட்டு, ஒன்பது, பத்து, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தொம்போது, முப்பது. அக்டோபர் ஒன்று, ஆறு, ஏழு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. நவம்பர் இரண்டு, மூன்று, நான்கு, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பது. டிசம்பர் ஒன்று, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, இருபது, இருபத்தொன்று, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் இரண்டு, மூன்று, எட்டு, ஒன்பது, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொம்போது, முப்பது. பிப்ரவரி நான்கு, ஐந்து, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு. மார்ச் நான்கு, ஐந்து, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, முப்பத்தொன்று. ஏப்ரல் ஒன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. மே மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தஞ்சு, இருபத்தாறு. ஜூன் மாதம் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தொம்போது, முப்பது. ஜூலை மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று. ஆகஸ்ட் மாதம் எட்டு, ஒன்பது, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு.
செப்டம்பர் மாதம் நான்கு, ஐந்து, பதினொன்று, பன்னெண்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. அக்டோபர் மாதம் இரண்டு, மூன்று, எட்டு, ஒன்பது, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொம்போது, முப்பது. நவம்பர் மாதம் அஞ்சு, ஆறு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு. டிசம்பர் மாதம் இரண்டு, மூன்று, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பது. தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் தனுசு ராசிக்கு ஜனவரி மாதம் நான்கு, ஐந்து, பத்து, பதினொன்று, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தொன்று. பிப்ரவரி ஒன்று, ஆறு, ஏழு, எட்டு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தேழு, இருபத்தெட்டு. மார்ச் ஒன்று, ஆறு, ஏழு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தேழு, இருபத்தெட்டு. ஏப்ரல் ரெண்டு, மூணு, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பது. மே மாதம் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தேழு, இருபத்தி எட்டு. ஜூன் மாதம் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினாறு, பதினேழு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. ஜூலை மாதம் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, பதினாலு, பதினஞ்சு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று. ஆகஸ்ட் மாதம் ஒன்று, இரண்டு, பத்து, பதினொன்று, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. செப்டம்பர் மாதம் ஆறு, ஏழு, பதிமூணு, பதினாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு. அக்டோபர் மாதம் நான்கு, ஐந்து, பத்து, பதினொன்று, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்று. நவம்பர் மாதம் ஒன்று, ஏழு, எட்டு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தேழு, இருபத்தெட்டு. டிசம்பர் மாதம் நான்கு, ஐந்து, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, முப்பத்தொன்று. மகர ராசி அன்பர்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு பணம் வரும் தேதிகள் ஜனவரி ஆறு, ஏழு, பன்னெண்டு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு. பிப்ரவரி இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. மார்ச் இரண்டு, மூன்று, எட்டு, ஒன்பது, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தொம்போது, முப்பது. ஏப்ரல் நான்கு, ஐந்து, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு. மே மாதம் ஒன்று, இரண்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பது. ஜூன் மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு. ஜூலை மாதம் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பதினாறு, பதினேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. ஆகஸ்ட் மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, பன்னெண்டு, பதிமூணு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று. செப்டம்பர் மாதம் ஒன்று, எட்டு, ஒன்பது, பத்து, பதினஞ்சு, பதினாறு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. அக்டோபர் மாதம் ஆறு, ஏழு, பன்னெண்டு, பதிமூணு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு. நவம்பர் இரண்டு, மூன்று, நான்கு, ஒன்பது, பத்து, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தொம்போது, முப்பது. டிசம்பர் மாதம் ஒன்று, ஆறு, ஏழு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தேழு, இருபத்தி எட்டு. கும்பராசி அன்பர்களுக்கு பணம் வரும் தேதிகள். ஜனவரி மாதம் ஒன்று, எட்டு, ஒன்பது, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு. பிப்ரவரி நான்கு, ஐந்து, பதினொன்று, பன்னெண்டு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. மார்ச் நான்கு, ஐந்து, பத்து, பதினொன்று, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஒன்று. ஏப்ரல் ஒன்று, ஆறு, ஏழு, எட்டு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தேழு, இருபத்தெட்டு. மே மாதம் மூன்று, நான்கு, ஐந்து, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, முப்பத்தொன்று. ஜூன் மாதம் ஒன்று, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. ஜூலை மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தஞ்சு, இருபத்தாறு. ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்று. செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, பதினொன்று, பன்னெண்டு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. அக்டோபர் மாதம் ஒன்று, எட்டு, ஒன்பது, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. நவம்பர் அஞ்சு, ஆறு, பதினொன்று, பன்னெண்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. டிசம்பர் இரண்டு, மூன்று, எட்டு, ஒன்பது, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தொம்போது, முப்பது. மீனராசி அன்பர்களுக்கு பணம் வரும் தேதிகள். ஜனவரி மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று, பத்து, பதினொன்று, பதினேழு, பதினெட்டு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. பிப்ரவரி ஆறு, ஏழு, எட்டு, பதிமூணு, பதினாலு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு. மார்ச் ஆறு, ஏழு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தெட்டு. ஏப்ரல் இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தொம்போது, முப்பது. மே மாதம் ஆறு, ஏழு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தேழு, இருபத்தெட்டு. ஜூன் மாதம் இரண்டு, மூன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பது. ஜூலை மாதம் ஒன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தேழு, இருபத்தெட்டு. ஆகஸ்ட் மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினாறு, பதினேழு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. செப்டம்பர் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, பதிமூணு, பதினாலு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தொம்போது, முப்பது.
அக்டோபர் மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று, பத்து, பதினொன்று, பதினேழு, பதினெட்டு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. நவம்பர் மாதம் ஏழு, எட்டு, பதிமூணு, பதினாலு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு. டிசம்பர் மாதம் நான்கு, ஐந்து, பத்து, பதினொன்று, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஒன்று. நிறைவு அன்பர்களே, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.